போராட்டம் முடிந்து அந்த அவர்கள் கலைக்கப்பட்டு அடிதடி நடந்து ஆயிரக்கணக்கான காவல்துறை குவிக்கப்பட்டு வாகனங்களை ஏற்றி கொண்டு போன ஒரு மணி நேரத்தில் அந்த இடத்த அவசர அவசரமாக இந்த அரசு சுத்தப்படுத்துதுன்னா இந்த அரசு எவ்வளோ பெரிய கேடுகட்ட அரசுன்னு புரிஞ்சுக்கலாம். அவசர அவசரமாக சுத்தப்படுத்தி போராட்டம் முடிஞ்ச பிறகு அந்த இடத்த சுத்தமாக்கிறாங்க. ஏன்? ஆகஸ்ட் 15 விடுதலை நாள் வருது, ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் வருது. அந்த சுதந்திர தினத்தை சுதந்திரமாக கொண்டாடணும். எப்படி? கூலி தொழிலாளர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு அடிப்படை அவர்களுடைய சுதந்திரத்தை பறிச்சுட்டு, அவருடைய உரிமையை பறிச்சுட்டு, அவருடைய கருத்து சுதந்திரத்தை பறிச்சுட்டு, அவர்களை போராட விடாம நசுக்கிட்டு சுதந்திர தினத்தை கொண்டாட போதுங்க இந்த தேசம். சுதந்திர தினம் எதுக்காக? வெள்ளைக்காரன் அந்த நாட்டை விட்டு போயிட்டான், வெள்ளைக்காரன் கருத்து சுதந்திரம் கொடுத்துட்டான், பேச்சு சுதந்திரம் கொடுத்துட்டான், எழுத்து சுதந்திரம் கொடுத்துட்டான், போராடுகிற உரிமை கிடைச்சிருச்சு, இது நம்ம நாடு, நம்ம உரிமையை கேட்டு பெற்றுட்டோம் அப்படின்னு ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடிய நாள் சுதந்திர நாள். அந்த சுதந்திர நாள் வரும்பொழுது போராடுகிற மக்களை அப்புறப்படுத்திட்டு கோட்டையில கொடியேற்ற போறாரு நம்ம அப்பா ஸ்டாலின்.